அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஜால வித்தைகள் செய்வதற்கு பயன்படக்கூடிய ஜால மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நாம் இன்று செய்யக்கூடிய இந்த ஜால வித்தைகள் செய்ய பயன்படும் மையினை நெற்றியில் பொட்டாக வைத்துக்கொண்டு ஜால வித்தைகள் காட்டும் பொழுது அல்லது ஜால வேலைகள் செய்யும் பொழுது பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களையும் நாம் முழுமையாக வசியப்படுத்த முடியும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஜால வித்தைக்கு பயன்படக்கூடிய, ஜால வேலைகள் செய்ய உதவக்கூடிய இந்த ஜால மை தயார் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், வெள்ளிக்கிழமையன்று வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் வெள்ளை நிறத்தில் இருக்கும் கல்யாண முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியை கண்டுபிடித்து அதற்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி அதன் பிறகு சாபநிவர்த்தி மந்திரத்தை 108 முறை கூறி மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியை எடுக்கும் பொழுது எடுக்கக்கூடிய நபரினுடைய நிழல் படாமலும் கைவிரல் நகங்கள் படாமலும் வேறு இரும்பு ஆயுதங்கள் படாமலும் அந்த புல்லுருவியை எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த புல்லுருவியினை கல் உரலில் மர உலக்கையை பயன்படுத்தி நன்றாக இடி பிழிந்து சாறு எடுத்துக்கொண்டு இந்த சாறுடன் சிறு துளசி, ஜவ்வாது, சந்தனம், கஸ்தூரி மஞ்சள், கோரோசனை, சிறிதளவு குங்குமப்பூ இவைகளை சேர்த்து கல்வத்தில் நன்றாக அரைத்து வரக்கூடிய சாந்தினை மிகவும் மெல்லியதாக இருக்கக்கூடிய பருத்தி துணியில் நன்றாக தடவி உலர வைக்க வேண்டும். காய்ந்த பிறகு இந்த துணியை சிறு திரியாக திரித்து புதிதாக வாங்கிய மண் அகல் விளக்கில் விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சுத்தமான காராம்பசுவின் நெய் இந்த ஐந்தையும் சம அளவு கலந்து வாங்கி வைத்திருக்கக்கூடிய புது அகல் விளக்கில் ஒன்றாக ஊற்றி அதன் பிறகு இந்த திரியை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றும் பொழுது அந்த தீபச் சுடரிலிருந்து வரக்கூடிய புகையை ஒரு புதிய மண் சட்டியில் விளக்கெண்ணெய் தடவி அதில் இந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய புகைப்படும்படி பிடித்து அதில் சேரக்கூடிய மையை வலித்து எடுத்து சுத்தமான செம்பினால் ஆன ஒரு டப்பாவில் இந்த மையை பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு எந்த இடத்தில் நீங்கள் ஜால வித்தை செய்ய வேண்டுமென்று நினைக்கின்றீர்களோ அந்த இடத்திற்கு புறப்படுவதற்கு முன்பாக ஜாலங்களுக்கு எல்லாம் தேவதையாக இருக்கக்கூடிய ஜாலக்காலை முறைப்படி வழிபாடு செய்து ஜாலக்கால் மந்திரம் கூறி அதன் பிறகு இந்த மையினை எந்த நபர் ஜாலம் செய்ய வேண்டுமென்று இருக்கின்றாரோ, ஜால வித்தைகள் செய்வதாக இருந்தாலும் ஜால வேலைகள் செய்வதாக இருந்தாலும் ஜாலக்காலை வணங்கிய பிறகு இந்த மையை நடுநெற்றியில் பொட்டு போல வைத்துக்கொண்டு ஜால வேலைகளை செய்யும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு வசியமாகி உங்களுக்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள். ஜால வேலை செய்யும் இடத்தில் இருக்கும்போது இந்த மையை பயன்படுத்துவதனால் நமக்கு பார்வையாளர்கள் அல்லது பார்க்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நமது கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். பல நபர்கள் தொடர்ந்து ஜாலமை பற்றியும் ஜாலமையினுடைய பலன் பற்றியும் ஜாலமை தயார் செய்யக்கூடிய எளிய முறை பற்றியும் விளக்கும்படி தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்ட நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.